பெருமதிப்பிற்குரிய இரு குடும்பத்தைச் சார்ந்த பெரியோர்களே, உற்றார் உறவினர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, இளம் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாராது வந்த மாமணியாய் தமிழகத்தின் நலத்தை காக்கின்ற மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா மா சுப்பிரமணியன் அவர்கள் நம்முடைய குடும்பத்திற்கு வந்து மணமக்களை வாழ்த்துவதற்கு வந்திருக்கின்றார்கள். இறைவனையே வாழ்த்துவதுதான் தமிழ் மரபு. இறைவன் என்று சொன்னால் அழகன் முருகன், தமிழ் என்று சொன்னால் முருகன். அந்த திருப்பெயரே தாங்கியிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களுக்கு தமிழால் ஒரு வாழ்த்து.
சின்னதாக தானே இருக்கும்.
உழைக்கின்றார் உழைக்கின்றார் உழைப்பின் வள்ளல், உழைக்கின்றார் உழைக்கின்றார் உழைப்பின் வள்ளல், ஓயாமல் உழைப்பதனால் உயருகின்றார். மழை வெள்ளம் புயற்காற்று கொரோனா அச்சம், மழை வெள்ளம் புயற்காற்று கொரோனா அச்சம், மயங்காமல் உழைப்பதனால் மனம் போல் வெற்றி. மழை வெள்ளம் புயற்காற்று கொரோனா அச்சம், மயங்காமல் உழைப்பதனால் மனம் போல் வெற்றி. பிழை கண்டால் நீக்குகிறார் பெருமை உற்றார், பிழை கண்டால் நீக்குகிறார் பெருமை உற்றார், பெரும்பயனோ யாம் பெற்றோம் பிறவி நன்றாம். பிழை கண்டால் நீக்குகிறார் பெருமை உற்றார், பெரும்பயனோ யாம் பெற்றோம் பிறவி நன்றாம். தழைக்கின்றோம் மக்கள் நல அமைச்சர் மாண்பால், தகவான தமிழாலே வழுத்துவோமே, தகவான தமிழாலே வழுத்துவோமே. வாழ்க வாழ்க.
ஐயா வீடியோ தானே அது வீடியோ
மேக்கப்லாம் போட்டு போட.
வீடியோ கிடையாது.